ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி லக்னோ, கான்பூர், ஹைதராபாத், சூரத், மும்பை ஆகிய ஐந்து நகரங்களில் உள்ள ரயில்களில் தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது. நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்தது. சம்பவம் தொடர்பாக இர்ஃபான், ஹமீதுதீன், அப்துல் கரீம் துண்டா மீது சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். அப்துல் கரீம் துண்டா தலைமறைவாக இருந்தார். இரண்டாயிரத்து பதிமூன்றில் நேபாள எல்லை அருகே டெல்லி போலீசார் அவரை கைது செய்தனர். வழக்கு விசாரணை முடிந்து ராஜஸ்தான் அஜ்மீர் தடா கோர்ட்டில் பலத்த பாதுகாப்புடன் இன்று மூவரும் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறி எண்பது வயதான அப்துல் கரீம் துண்டாவை விடுவித்தார். குற்றம் சாட்டப்பட்ட இர்ஃபான், ஹமீதுதீன் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை வழங்கினார். இந்த தீர்ப்பு தொடர்பாக அவரது வக்கீல் ஷவ்கத் சுல்கானி கூறியதாவது: அப்துல் கரீம் துண்டாவுக்கு எதிராக சிபிஐ வலுவான ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியது. அவர் நிரபராதி. அனைத்து சட்டப்பிரிவிலிருந்தும் அவரை கோர்ட் விடுவித்துள்ளது. எழுபது சதவீத பக்கவாதத்துடன் இர்ஃபான் இருக்கிறார். இர்ஃபான் பதினேழு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்து விட்டதால் அதன் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யப்படும் என கூறினார்.